இந்த முன்னுக்கு இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னுக்கு உங்களுக்கு வீடியோ போட்டோம் நடுறது மாதிரி. இப்போ பாருங்கள், அதை நட்டு தளைஞ்சு இப்போ களையை எடுக்கிறாங்க. களை எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நடவு செடி வந்து தட்டாஞ்செடி. இப்படியே பாருங்கள், வரிசையாக இருக்கும். இங்கிட்டு இருந்து சைடில் வந்து களை முளைக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த தார்பாய் விரிச்சிருக்கோம். அப்படி இருந்து இந்த இடையில வந்து களை வந்து அதிகமாக வருது, ஆளை விட்டு தான் எடுக்க முடியும். இது தட்டாஞ்செடி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 40-50 நாளில் வந்து உங்களுக்கு வெள்ளாமைக்கு வரும். அண்ணன் இன்னும் 2 களை எடுக்கணும். இதுக்கு உரம் வைக்கணும். உரம் வச்சு தண்ணி கட்டி மருந்தடிக்கணும். இன்னும் ஏற்பட்ட வேலை இருக்குது. ஒரு 50 நாளைக்கு வேலை. அதுக்கடுத்து 50 நாள் கழிச்சு தான் காய் பிடுங்கணும். காய் அப்போ தான் வெள்ளாமை கைக்கு வரும். அண்ணன் தண்ணியும் இது இதாக இருக்கும். இதில் தட்டாஞ்செடி போட்டிருக்கோம். அந்த சைடு வந்து அவரை நட்டோம்ல, அந்த அவரையில் வந்து இன்னும் களை எடுக்கலை. நான் களை எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆள் இப்போ ரொம்ப தீபாவளி டைம்லாம் டிமாண்டாக இருக்குது. 2 ஆள் 4 ஆள் தான் வராங்க. அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு வந்து களை எடுக்க முடியுதுன்னா ரொம்ப இதாக போயிடும். எங்களுக்கு வந்து களை எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஆள் கிடைக்காம. இந்த இது பூராமே களை முளைச்சி கிடக்கு. இது பூராமே களை முளைச்சி இதை பூரா எடுக்கணும். இதுதான் வந்து அவரை செடி. அன்றைக்கி அவரை நட்டது. இந்த 2 செடி இருக்குல்ல, இது 2 அவரை செடி. இதுதான் சாதத்துக்கு 2 தான் போட்டு ஏற்றிருப்போம். அதேமாதிரி அங்கிட்டு இருக்கும். இது பூரா களையாக இருக்குது. இன்னி பூரா இதுக்கு களை வெட்டணும். களை வெட்டுறதுக்கு குறைஞ்சது ஒரு 30-40 ஆளாக பிடிக்கும். 300 ரூபா சம்பளத்திற்கு 40 ஆளுக்கு கணக்கு பண்ணி கூட்டி பாருங்க. ரெண்டு காசு சம்சாரி அதெல்லாம் செலவழித்து தான் வெள்ளாமை எடுக்கணும். வந்தால் லாபம் வரும், இல்லாட்டினா நட்டம் வரும். கடவுள் தான் துணை இருக்கும். நான் பாருங்க, இங்கிட்டு பூரா களை எடுத்து வச்சுருக்கு. இங்கிட்டு இது வரைக்கும் இந்த ஏரியா பூரா களை எடுத்தது வந்து தட்டாஞ்செடிக்கு 10 ஆள் எடுத்திருக்கு. 10 ஆள் எடுத்து இன்னும் குறை வர இருக்குது. அவங்க எடுப்பாங்க. இப்போ டீ சாப்பிட்டுக்கு இருக்காங்க அவங்க. நீ வந்து எடுப்பாங்க. இது தட்டாஞ்செடியை பாருங்கள், வரிசையாக இருக்கும். இதை வந்து நாங்கள் ஒரு செடியை வந்து இந்த தட்டாஞ்செடியை என்ன செய்யணும்னா கீழே வந்து இலையில சரடை கட்டுவோம். சரடை கட்டி மேலே பந்தலில் கம்பியில் கட்டி விடணும். அப்படி கட்டி விட்டோம்னா காய் வந்து சிம்படித்து நெட்டுக்க தொங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் பறக்க முடியும். இதில் வந்து ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு சரடு கட்டணும். சரடே வந்து ஒரு 5 கிலோ சரடு வாங்கணும். 5 கிலோ சரடு வாங்கணும். ஆமாம் தான் வேலையாள் அந்த கட்டுறதுக்கு எப்படி குறைஞ்சது ஒரு 10 ஆளாச்சும் ஆள் வரணும் அதை கட்டி விட. அதுக்கும் சரி தரணும். இது பூராமே நேற்று களை எடுத்தது.
இதில் தார்பாய் விரிக்காமலாம் இருந்துச்சுன்னா இன்னும் களை எடுக்க கூடுதலாக ஆள் வரும். தார்பாய் விரித்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் லாபம். இது அரசாங்கத்திலேருந்து விவசாயிகளுக்கு மானியமாக ஓசியாக கொடுப்பாங்க. இடையில இடையில விரித்து விட்டுக்கலாம். விரித்து விட்டு வேலை செய்யுது. மிச்ச ரக்கத்தில் களை வர ரக்கத்தில் இருக்கும். அந்த தார்பாய் விரித்த ரக்கத்தில் களை வராது. பார்த்துட்டே இருங்க. இது பூரா களை எடுத்த பகுதி, களை எடுக்காத பகுதியை காமிக்கிறேன். இன்னும் பூரா கிடக்கு. இது வரைக்கும் களை எடுத்துட்டு இன்னும் இதுலேருந்து களை எடுக்காமல் இருக்குது. இதுலேருந்து இங்கிட்டு களை எடுக்கலை. பூரா புல்லாக இருக்குல்ல, இது பூராமே களை வெட்டுவாங்க. இப்போ டீ குடிச்சிருக்காங்க உள்ள இருக்க ரூமில் உட்காந்து கொஞ்சம் கழிச்சு வந்து வெட்டுவாங்க.